வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்க கனடா அடுத்த முக்கிய நகர்வு. கனேடிய அமைச்சர்கள் மெக்சிகோவுக்கு திடீர் பயணம். மூச்சு திணறிய குழந்தைகள் லாரியில் நடந்த கொடூரம். கனடா எல்லையில் பதற்றம். பிரதமரின் பெயரில் நடந்த மெகா மோசடி. கனேடிய மக்களுக்கு எச்சரித்த பிரதமர். கட்டுப்பாட்டை மீறிய காட்டுத்தீ. நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றம். பட்டப்பகலில் கடத்தப்படும் கார்கள். வெளியான வீடியோவால் பரபரப்பு. மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவில் கடந்த ஏழு ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த சர்ச்சைக்குரிய அகதிகள் ஹோட்டல் திட்டத்தை வரும் செப்டம்பர் முப்பது அன்றுடன் முடிவுக்கு கொண்டுவர அந்நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளது. வரி செலுத்துவோரின் நிதியிலிருந்து சுமார் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் செலவிடப்பட்ட இந்த திட்டம் நாடு தழுவிய அளவில் பெரும் விவாதங்களை உருவாக்கியுள்ளது. கனடாவின் குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடியுரிமைத்துறையான I R C C இந்த முடிவை அறிவித்துள்ளது. இதனால் ஹோட்டல்களில் தங்கியுள்ள அகதிகளின் எதிர்காலம் என்னவாகும் என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை கடுமையாக அதிகரித்ததால் டொரண்டோ, மொன்றியல் போன்ற நகரங்களில் தங்குமிட பற்றாக்குறை ஏற்பட்டது. இதற்கு தீர்வாகவே ஹோட்டல்களில் அகதிகளை தங்க வைக்கும் திட்டம் தற்காலிகமாக தொடங்கப்பட்டது. ஒரு கட்டத்தில் நாடு முழுவதும் நாற்பத்தி ஆறு ஹோட்டல்களில் அகதிகள் தங்க வைக்கப்பட்டனர். ஆனால் இந்த திட்டத்தின் செலவு தாங்க முடியாத அளவுக்கு அதிகரித்தது. இது வரி செலுத்துவோர் மத்தியிலும் அரசியல் கட்சிகளிடையேயும் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியது. மாகாணங்களிடமிருந்து வந்த அழுத்தங்களும் அதிகரித்தன. இதன் காரணமாக இந்த திட்டம் ஒருபோதும் நிரந்தரமானது அல்ல என்று கூறி அரசு இப்போது இதனை முடிவுக்கு கொண்டு வருகிறது. தற்போது ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் மாகாணங்களில் உள்ள ஹோட்டல்களில் சுமார் நானூற்றி எண்பத்தி ஐந்து அகதிகள் தங்கியுள்ளனர். செப்டம்பர் முப்பது காலக்கெடு நெருங்கி வருவதால் ஹோட்டல்களில் மீதமுள்ள நானூற்றி எண்பத்தி ஐந்து புகலிட கோரிக்கையாளர்களின் நிலை நிச்சயமற்றதாக உள்ளது. இந்த நபர்களுக்கு வீட்டு வசதி, வேலைவாய்ப்பு மற்றும் அத்தியாவசிய சேவைகளை கண்டறிய சேவை வழங்குநர்களுடன் இணைந்து பணியாற்றுவதாக I R C C உறுதியளித்துள்ளது. இருப்பினும் டொரண்டோ மற்றும் மொன்றியல் போன்ற நகரங்களில் இந்த மாற்றம் சவாலானதாக இருக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அங்கு ஏற்கனவே வீட்டு பற்றாக்குறை மற்றும் அதிக தேவை வளங்களை பாதிப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. தற்போது அகதிகள் ஹோட்டல் திட்டம் வரும் செப்டம்பர் முப்பதோடு நிறுத்தப்படுவதால் அவர்கள் மீண்டும் வீடற்ற நிலைக்கு தள்ளிவிடுமோ என சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். அகதிகளுக்கு விரிவாக வேலை அனுமதிகளை வழங்கினால் அவர்கள் சுயமாக வாழ முடியும் என்று கோரிக்கைகளும் எழுந்துள்ளன. கனடா தனது மனிதாபிமான கடமைகளுக்கும் நாட்டின் பொருளாதார சவால்களுக்கும் இடையில் ஒரு கடினமான முடிவை எடுத்துள்ளது. ஒன்று புள்ளி இரண்டு டாலர் பில்லியன் செலவிலான இந்த ஹோட்டல் திட்டம் நாட்டின் எதிர்கால குடியேற்ற கொள்கையை குறித்து ஒரு பெரிய விவாதத்தின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்பட்டு வருகின்றது. தற்போது கனேடியர்களுக்கு நாட்டின் எதிர்கால குடியேற்ற கொள்கை பற்றிய பலவிதமான கேள்விகளை எழுப்பி வருகின்றது.
அமெரிக்கா கனடா மீது புதிய வரிகளை விதித்துள்ள நிலையில் கனடா ஒரு நிச்சயமற்ற மற்றும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக கனடாவின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பீட்டர் மெக்கே எச்சரித்துள்ளார். இந்த புதிய வரிகள் இரு நாடுகளின் பல்வேறு துறைகளுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை அன்று கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தத்துக்கு இணங்காத கனேடிய பொருட்கள் மீது முப்பத்தி ஐந்து சதவீத வரியை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்தார். ஃபென்டினைலின் இறக்குமதியை கட்டுப்படுத்துவதில் கனடா ஒத்துழைக்க தவறியதாலும் கனடாவின் பழிவாங்கும் வர்த்தக நடவடிக்கைகளாலும் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. மேலும் செப்பு பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரியும் ஸ்டீல், அலுமினியம் மற்றும் ஆட்டோமொபைல்கள் மீதான வரிகளும் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டது. இந்த வர்த்தக பதற்றத்தை தணிக்க கனடா பிரதமர் மார்க் கார்னி மற்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் இருவரும் அடுத்த சில நாட்களில் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என கனடாவின் வர்த்தக அமைச்சர் டொமினிக் லேப்லாங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ட்ரம்ப் நேரடியாக இதில் ஈடுபட்டுள்ளதால் இரு தலைவர்களும் தனிப்பட்ட முறையில் பேச்சுவார்த்தை நடத்துவதே இந்த வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டுவர ஒரே வழி என்று பீட்டர் மெக்கே வலியுறுத்தியுள்ளார். எல்லை தாண்டும் பொருட்களில் சுமார் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரி இல்லாதவை என்றாலும் ஸ்டீல், அலுமினியம், செப்பு மற்றும் ஆட்டோமொபைல்கள் போன்ற முக்கிய துறைகள் கடும் புதிய செலவுகளை எதிர்கொள்கின்றன. இந்த வர்த்தக போர் தனிப்பட்ட மோதலாக மாறும் அபாயம் இருப்பதாகவும் அது கனடிய பொருளாதாரத்துக்கு விரிவான பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் மெக்கே எச்சரித்திருந்தார். ஆகஸ்ட் முதலாம் தேதிக்குள் ஒரு தீர்வை எட்டுவதற்கான இலக்கு எந்தவித முன்னேற்றமுமின்றி கடந்துவிட்ட நிலையில் இந்த பிரச்சினைக்கு எப்போது தீர்வு காணப்படும் என்பதில் தெளிவான காலக்கெடு எதுவும் தற்போது இல்லை. சமீபத்தில் நடைபெற்ற பிரைட் கொண்டாட்டம் ஒன்றில் கனடா பிரதமர் மார்க் கார்னி கலந்து கொண்டபோது எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒன்று இணையத்தில் புயலை கிளப்பியுள்ளது. மார்க் கார்னி கடந்த வார இறுதியில் வான்கூவரில் நடைபெற்ற பிரைட் அணிவகுப்பில் திடீரென கலந்து கொண்டு பலருக்கும் ஆச்சரியம் அளித்தார். பிரிட்டிஷ் கொலம்பியா பிளேஸ் ஸ்டேடியத்துக்கு வெளியே தொடங்கிய அணிவகுப்பு பாதையில் சுமார் முக்கால் மைல் தூரம் அவர் நடந்து சென்றபோது கூடியிருந்த மக்கள் ஆரவாரத்துடன் அவரை வரவேற்றனர். அணிவகுப்பில் அவர் மக்களை சந்தித்துக் கொண்டிருந்த போது இளஞ்சிவப்பு நிறத்தில் ஒரு சிறிய உள்ளாடை மட்டும் அணிந்திருந்த ஒரு ஆணுடன் கார்னி தன் கையை அவர் மீது போட்டபடி இருந்த புகைப்படத்தை ராய்டர்ஸ் என்ற செய்தி நிறுவனம் படம் பிடித்தது. அந்த சங்கடமான புகைப்படம் சமூக ஊடகங்களில் மிக வேகமாக வைரலானது. இந்த புகைப்படத்தை கொண்டு பலர் கார்னியை கேலி செய்ய தொடங்கினர். கனடாவை ஒரே படத்தில் சுருக்கமாக காட்டிவிட்டார்கள். இதனால் தான் ட்ரம்ப் கனடாவை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை என்று டுவிட்டரில் கிண்டலாக பதிவிட்டு வருகின்றனர். அதே சமயம் இந்த படம் உண்மையானது தானா என்று ஏராளமானோர் சந்தேகம் எழுப்பினர். சிலர் இது ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட போலியான படமாக இருக்கலாம் என்றும் கேள்வி எழுப்பினர். ஆனால் இந்த சந்தேகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ரோயஸ் மற்றும் அசோசியேட்டட் பிரஸ் ஆகிய இரண்டு செய்தி நிறுவனங்களும் இந்த அரவணைப்புக்கு வழிவகுத்த தொடர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு இந்த புகைப்படம் உண்மையானதுதான் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த புகைப்படம் வெளியாகி மிக பெரும் சர்ச்சைகளை எழுப்பியுள்ளது.
திங்களன்று கனடிய ஆயுதப்படைகள் முதல் முறையாக காசா மீது மனிதாபிமான உதவிகளை விமானம் மூலம் வழங்கியது. தங்களின் சொந்த சிசி நூற்றி முப்பது ஜே ஹெர்குலஸ் ரக விமானத்தை பயன்படுத்தி சுமார் ஒன்பதனாயிரத்தி எண்ணூறு கிலோகிராம் மனிதாபிமான உதவிகள் பாலஸ்தீனிய மக்களுக்கு வழங்கப்பட்டதாக குளோபல் அஃபேர்ஸ் கனடா தெரிவித்துள்ளது. ஜோர்டானிய விமான தளத்திலிருந்து புறப்பட்ட இந்த விமானம் பருப்பு, எண்ணெய், பால் பவுடர் மற்றும் பாஸ்தா போன்ற உணவுப் பொருட்களை வழங்கியது. காசாவில் நிலவும் கடுமையான பட்டினி நெருக்கடியை தணிக்கும் முயற்சியாக ஆறு நாடுகள் இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டன. காசாவில் மனிதாபிமான உதவிகளுக்கான அணுகல் கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாலும் சேவைகள் முன்னெப்போதும் இல்லாத அளவை எட்டியுள்ளதாலும் கனடா இந்த அசாதாரண நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக குளோபல் அஃபேர்ஸ் கனடா ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மத்திய காசாவின் நூசரா பகுதியில் உதவிப் பொருட்கள் போடப்பட்ட போது பாலஸ்தீனியர்கள் அவற்றை நோக்கி ஓடியதால் அங்கு ஒரு குழப்பமான சூழல் நிலவியது. உதவிப் பொருட்களை பெறுவதற்காக மக்கள் ஒருவரையொருவர் தள்ளிக்கொண்டு சிலர் கூட்டத்தின் மீதும் ஏறி சென்றுள்ளனர். இந்த உதவியை பெறுவதற்காக நாங்கள் அவமானப்படுத்தப்படுகிறோம் என்று முப்பது வயதான முகமது அம்மார் என்பவர் வேதனையுடன் குறிப்பிட்டுள்ளார். விமானம் மூலம் உதவிப் பொருட்களை வழங்குவது ட்ரக் கான்வாய்கள் மூலம் வழங்குவதை விட மிகவும் குறைவான செயல்திறன் கொண்டது என்று உதவி நிறுவனங்கள் மற்றும் நிபுணர்கள் கருதுகின்றனர். பிரதமர் மார்க் கார்னி உயிர்காக்கும் உதவிகளை கனடிய படைகள் காசாவுக்கு விமானம் மூலம் வழங்கியுள்ளதாக சமூக ஊடகங்களில் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் வர்த்தக உறவுகளை மேம்படுத்தும் நோக்கில் அந்நாட்டின் நிதியமைச்சர் பிரான்ஸ்கோஸ் பிலிப் சம்பெயின் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் ஆகியோர் மெக்சிகோ நகரத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்த பயணம் இருதரப்பு பொருளாதார கூட்டாண்மையை வலுப்படுத்துவதையும் வர்த்தக பன்முகப்படுத்தலுக்கான புதிய வாய்ப்புகளை ஆராய்வதையும் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் நடைபெறவுள்ள இந்த சந்திப்புகளின் போது கனேடிய அமைச்சர்கள் மெக்சிகோவின் ஜனாதிபதி கிளாடியா ஷைன்பாமை செவ்வாய்க்கிழமை காலை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பு எதிர்காலத்தில் கனடா பிரதமர் மார்க் கார்னி மற்றும் மெக்சிகோ ஜனாதிபதி ஷைன்பாம் ஆகியோருக்கும் இடையேயான ஒரு சந்திப்புக்கு அடித்தளமாக அமையும் என கருதப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மெக்சிகோவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை தொன்னூறு நாட்களுக்கு நீட்டித்த போதிலும் கனடிய பொருட்கள் மீதான வரியை முப்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்திய ஒரு பின்னணியில் இந்த பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது. கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்த வர்த்தக கூட்டமைப்புக்குள் தனது முக்கிய கூட்டாளிகளுடன் உறவுகளை பேணுவதற்கான கனடாவின் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த பயணம் அமைந்துள்ளது. அமைச்சர்கள் இருவரும் தங்கள் சந்திப்புகளை முடித்துக் கொண்டு வியாழக்கிழமை கனடா திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைய முயன்ற நாற்பதுக்கும் மேற்பட்ட அகதிகள் ஒரு லாரியிலிருந்து மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கியூபெக்கின் எக்ஸ்ட்ரி பகுதியில் ஸ்டாண்டர்ட் அருகே நடந்துள்ளது. கனடிய ரோயல் மவுண்டட் போலீசார் மற்றும் கியூபெக் மாகாண போலீசார் இணைந்து நடத்திய அதிரடி சோதனையில் ஒரு லாரியில் நாற்பத்தி நான்கு வெளிநாட்டினர் அடைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களில் கர்ப்பிணி பெண் மற்றும் நான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் உட்பட பலர் இருந்தனர். லாரியில் இருந்தவர்கள் சுவாசிக்க போதுமான காற்று இல்லாமல் தண்ணீரின்றி மிகவும் மோசமான நிலையில் இருந்துள்ளனர். அவர்களை மீட்ட போலீசார் முதற்கட்ட விசாரணைக்கு பிறகு கனடா எல்லை சேவைகள் முகமையிடம் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக சட்டவிரோதமாக ஆட்களை கடத்தி வந்ததாக கூறப்படும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீது கனடாவின் குடிவரவு மற்றும் அகதிகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
மீட்கப்பட்ட அகதிகளில் பெரும்பாலானோர் ஹைட்டி நாட்டைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. அவர்களில் பலர் செயின்ட் பெர்னாண்டி லாக்களில் உள்ள அகதிகள் பரிசீலனை மையத்துக்கு மாற்றப்பட்டு அவர்களது புகலிட கோரிக்கைகள் பரிசீலனைக்குட்படுத்தப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பான மூன்றாம் நாடு ஒப்பந்தத்தின் கீழ் சில அகதிகள் ஏற்கனவே அமெரிக்காவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக கனடா எல்லை சேவைகள் முகமை தெரிவித்துள்ளது. மொன்றியல் காவல்துறை மற்றும் நகரத்துக்கு எதிராக துப்பாக்கிச் சூட்டில் சிக்கிய ஒரு குடும்பம் வழக்கு தொடர்ந்துள்ளது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயுதமேந்திய சந்தேக நபர் ஒருவருக்கும் காவல்துறைக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இந்த குடும்பம் சிக்கிக் கொண்டது. காவல்துறையினரின் அலட்சியமான மற்றும் பொறுப்பற்ற செயலால் தங்கள் குடும்பத்துக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பு ஏற்பட்டதாக இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் தந்தை ஹொசாம் அப்துல்லா ஆறு முறையும் அவரது மகன் ஒரு முறையும் சுடப்பட்டனர். குறைந்தது ஒரு மணி நேரமாவது தங்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்கவில்லை என்றும் தங்களை கைவிலங்கிட்டதாகவும் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவம் மொன்றியலின் புறநகர் பகுதியான டோலர் டே ஆல்மாக்ஸில் உள்ள அவரது வீட்டுக்கு முன்பாக ஒரு சந்தேக நபர் அவர்களது வாகனத்தை திருட முயன்ற போது நிகழ்ந்துள்ளது. மாகாணத்தின் காவல் கண்காணிப்பு குழு விசாரணை நடத்திய போதிலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது குற்றவியல் குற்றச்சாட்டுகளை சுமத்த வேண்டாம் என்று கியூபிக்கின் கிரீடம் வழக்கு தொடரல் அலுவலகம் ஜூன் மாதம் முடிவு செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சஸ்கட்சுவன் மாகாண பிரதமர் ஸ்கொட்மோ தன்னுடைய உருவம் மற்றும் குரலை பயன்படுத்தி ஆன்லைனில் பரவி வரும் ஏஐ டீப்ஃபேக் வீடியோக்கள் குறித்து தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இந்த வீடியோக்கள் போலியான கிரிப்டோ கரன்சி திட்டங்களை விளம்பரப்படுத்த பயன்படுத்தப்பட்டதாகவும் இத்தகைய மோசடி திட்டங்களை தான் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டேன் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த டீப்ஃபேக் வீடியோக்களை உருவாக்கியவர்களை கண்டுபிடிக்க தனது அரசாங்கம் முயற்சி செய்து வருவதாகவும் இந்த மோசடிகளை தடுப்பது கடினம் என்பதையும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த டீப்ஃபேக் வீடியோக்களில் பிரதமர் மார்க் கார்னி உள்ளிட்ட பிற முக்கிய பிரமுகர்களும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய மோசடிகள் குறித்து பொதுமக்களை எச்சரித்துள்ள சஸ்கட்சுவன் மாகாண நுகர்வோர் கண்காணிப்பு குழு மாகாணத்தில் பதிவு செய்யப்படாத நிறுவனங்களுக்கு பணம் அனுப்புவதை தவிர்க்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது முதல் முறையல்ல. கடந்த மார்ச் மாதம் தனது உருவம் இதுபோன்ற மோசடிகளுக்கு பயன்படுத்தப்பட்டதை ஸ்கொட்மோ ஒப்புக்கொண்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உங்களுடைய பணத்தை பதிவு செய்யப்படாத நிறுவனங்களுக்கு அனுப்புவதை தவிர்த்து உங்களுடைய பணத்தை பாதுகாக்குமாறு தற்போது பிரதமர் எச்சரிக்கை விடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பிரிட்டிஷ் கொலம்பியாவைச் சேர்ந்த உமர் கயா என்பவர் கார் ஒன்றை வாடகைக்கு எடுத்துள்ளார். அதற்கான கட்டணத்தை தனது அமெக்ஸ் கிரெடிட் கார்டு மூலமாகவும் கூடவே ஏழு புள்ளி இரண்டு நான்கு டாலர் மதிப்புள்ள எக்ஸ்பீடியா பாயிண்ட்ஸை பயன்படுத்தியும் செலுத்தினார். துரதிருஷ்டவசமாக காரின் கண்ணாடியில் விரிசல் ஏற்பட வாடகை நிறுவனம் பழுதுபார்ப்பு செலவாக சுமார் எண்ணூற்றி ஐம்பது டாலரை அவரிடம் வசூலித்தது. கயா தனது கிரெடிட் கார்டு வழங்கும் காப்பீட்டை கோரிய போது ராயல் அண்ட் சன் அலையன்ஸ் என்ற காப்பீட்டு நிறுவனம் அதை நிராகரித்தது. அவர் பாயிண்ட்ஸை பயன்படுத்தியதால் வாடகைக்கான முழு தொகையையும் கிரெடிட் கார்டில் செலுத்தவில்லை என்பது அவர்கள் அதற்கு கூறிய காரணமாக காணப்பட்டது. ஆனால் இந்த வழக்கை விசாரித்த பிரிட்டிஷ் கொலம்பியா தீர்ப்பாயம் காப்பீட்டு நிறுவனத்தின் வாதத்தை ஏற்கவில்லை. எக்ஸ்பீடியா பாயிண்ட்ஸ் என்பது பணம் அல்ல, அது ஒரு தள்ளுபடி கூப்பன் போன்றது. தள்ளுபடிகள் போக மீதமுள்ள தொகையை முழுமையாக கிரெடிட் கார்டில் செலுத்தினாலே காப்பீடு கிடைக்கும் என்று தீர்ப்பாயம் தெளிவாக கூறியது. இறுதியில் பழுதுபார்ப்பு செலவான எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது எட்டு டாலர் வட்டி மற்றும் தீர்ப்பாய கட்டணங்களை உமர் ஹயாவுக்கு செலுத்துமாறு அந்த காப்பீட்டு நிறுவனத்துக்கு உத்தரவிடப்பட்டது. எனவே நீங்கள் தள்ளுபடிகள் அல்லது பாயிண்ட்ஸ்களை பயன்படுத்தும் போது உங்கள் காப்பீடு பற்றி கவலைப்பட தேவையில்லை என்பதற்கு இந்த தீர்ப்பு ஒரு சிறந்த உதாரணமாக இருப்பதாக தற்போது பலரும் கூறி வருகின்றனர். அமெரிக்காவுடனான வர்த்தக போர் மற்றும் அதனால் ஏற்பட்டுள்ள பொருளாதார நிச்சயமற்ற தன்மை காரணமாக வின்சர் எசெக்ஸ் பிராந்தியத்தில் தொண்டு நிறுவனங்களுக்கான நன்கொடைகள் வெகுவாக குறைந்துள்ளன. இதனால் பல தொண்டு நிறுவனங்கள் தங்கள் சேவைகளை தொடர்வதில் பெரும் சிக்கலை எதிர்கொண்டுள்ளன. பல ஆண்டுகளாக தொடர்ந்து நன்கொடை வழங்கி வந்தவர்கள் கூட தற்போது தங்கள் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதா அல்லது தொண்டு நிறுவனங்களுக்கு உதவுவதா என்ற கடினமான முடிவை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இந்த நிலைமை இப்பகுதியிலுள்ள பல முக்கிய தொண்டு நிறுவனங்களை பாதித்துள்ளது. நன்கொடைகள் குறைந்ததன் விளைவாக இந்த நிறுவனங்கள் குறைந்த வளங்களுடன் செயல்பட வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகியுள்ளன. உதாரணமாக மத்திய ஹவுஸ் வின்சர் சில ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. இந்த நெருக்கடி ஒரு சங்கிலி தொடர் போல மற்ற தொண்டு நிறுவனங்களுக்கு ஆதரவளிக்கும் அமைப்புகளையும் பாதித்துள்ளது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நிதியுதவி, தன்னார்வ பணி மற்றும் சுகாதாரம், உணவு, வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்களை நன்கொடையாக வழங்கி சமூக மக்கள் தங்களுக்கு உதவுமாறு தொண்டு நிறுவனங்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. கனடாவின் வான்கூவர் தீவிலுள்ள வெஸ்லி ரிட்ஜ் பகுதியில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ காரணமாக நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்த காட்டுத்தீயானது தற்போது ஐநூற்றி பதினோரு ஹெக்டேர் பரப்பளவுக்கு பரவியுள்ளது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த காட்டுத்தீயானது போர்ட் ஆல்பனி மற்றும் பாக்ஸ்வில் பகுதிக்கு இடையில் உள்ள ஏரிக்கு அருகே கட்டுப்பாட்டை மீறி எரிந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்தும் பணியில் நூற்றி அறுபத்தி நான்கு வீரர்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் கனரக உபகரணங்கள் ஈடுபட்டுள்ளதாக British Columbia wild fire service தெரிவித்துள்ளது. செங்குத்தான மற்றும் அணுக முடியாத நிலப்பரப்பில் தீ எரிந்து வருவதால் சுற்றியுள்ள பகுதிகளில் புகைமூட்டம் மற்றும் காற்றின் தரம் மோசமாக உள்ளது. மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் தீயை கட்டுப்படுத்த குறிப்பிடத்தக்க அளவு மழை தேவைப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த வெஸ்லி ரிட்ஜ் காட்டுத்தீயானது உள்ளூர் மக்கள் மீது ஏற்படுத்தியுள்ள குறிப்பிடத்தக்க தாக்கம் காரணமாக மாகாணத்தில் கவனிக்கப்பட வேண்டிய காட்டுத்தீ என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. வடக்கு லண்டனில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வான்கிளப் சாலையில் உள்ள குடியிருப்பின் மூன்றாவது மாடியில் நேற்று இந்த தீ விபத்து ஏற்பட்டது. சம்பவ இடத்துக்கு நான்கு நிமிடங்களில் விரைந்த தீயணைப்புத் துறையினர் பல்கனியில் சிக்கியிருந்த ஒருவரை ஏணி மூலம் பத்திரமாக மீட்டனர். உடனடியாக கட்டிடம் முழுவதும் காலி செய்யப்பட்டது. இந்த விபத்து தொடர்பாக ஒருவரை லண்டன் காவல்துறையினர் காவலில் எடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட அதே குடியிருப்பில் இது இரண்டாவது முறையாக ஏற்படும் தீ விபத்து என அந்த பகுதி மக்கள் தெரிவிப்பதும் குறிப்பிடத்தக்கது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். வடகிழக்கு கல்கரியில் வாகனம் ஒன்றுடன் குழந்தையொன்று மோதிய நிலையில் மருத்துவமனைக்கு அவசரமாக கொண்டு செல்லப்பட்டது. சம்பவம் மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த குழந்தையை அல்பர்டா சிறுவர் மருத்துவமனைக்கு விரைவாக கொண்டு செல்வதை உறுதி செய்வதற்காக சம்பவ இடத்துக்கும் மருத்துவமனைக்கும் இடையிலான பல சாலை சந்திப்புகள் மூடப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குழந்தையின் காயங்களின் அளவு குறித்து போலீசார் வெளியிடவில்லை.
கனடாவின் பிரம்டம் நகரில் பட்டப்பகலில் ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒன்று கடத்தி செல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி தற்போது பீல் பிராந்திய காவல்துறை தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளது. ஜூலை முப்பதாம் தேதி இரவு சுமார் ஏழு இருபது மணியளவில் மான்ட்பெலியர் மற்றும் ஹோவர்ட் ஸ்டீவர் சாலைக்கு அருகே உள்ள ஒரு பிளாசாவில் இந்த கார் கடத்தல் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. வெளியிடப்பட்ட வீடியோ காட்சிகளில் காரின் உரிமையாளருக்கும் மூன்று சந்தேக நபர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது தெளிவாகின்றது. சந்தேக நபர்களில் ஒருவர் கருப்பு நிற ரோல்ஸ் ராய்ஸ் எஸ்யூவி காரை ஓட்டிச் செல்ல மற்ற இருவரும் வெள்ளை நிற எஸ்யூவி ஒன்றில் தப்பிச் சென்றுள்ளனர். இந்த கடத்தல் சம்பவம் நடந்த பிளாசாவில் ஒரு குழந்தை பராமரிப்பு மையம் பின்னணியில் தெரிவதும் குறிப்பிடத்தக்கது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் முன்வருமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. தேம்ஸ் சென்டரில் நடந்த ஒரு வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மிடில்செக்ஸ் ஓபிபி அறிவித்துள்ளது. பிரீன் சாலையில் மேற்கு நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு கார் வளைவில் திரும்ப தவறிய போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் புல்வெளி பகுதிக்குள் புகுந்து ஒரு கரையின் மேலிருந்து பாய்ந்து பள்ளத்தில் விழுந்துள்ளது. இந்த விபத்தை தொடர்ந்து ஹாமில்டன் சாலை பிரீன் சாலையில் சுமார் பன்னிரண்டு மணி நேரம் மூடப்பட்டது. மிடில்செக்ஸ் ஓபிபி அதிகாரிகள் சம்பவ இடத்தில் விசாரணைகளை மேற்கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.